நம்மளோட ஃப்ரெண்டு வண்டி ஒன்று எலக்ட்ரிக்ஸ் பைக்கு நம்ம கடைக்கு வந்துருந்துச்சு. அது என்ன கம்ப்ளைண்ட்டுண்டா, வண்டி சாவி எல்லாம் ஆன் பண்ணால் எல்லாமே ஒர்க் ஆகுது, ஆனால் வண்டி மூவ்மெண்ட் ஆகலை. நம்ம கடைக்கு கொண்டு வந்திருந்தார். ரெண்டாவது ரிமோட் கண்ட்ரோல் அலாரம் சவுண்டு வரல. அதை லைட்டாக பார்க்கையில் எலி கூடு கட்டிருந்த மாதிரி இருந்துச்சு. சரி விட்டுட்டு போங்க பார்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரித்தோம். பிரித்து பார்த்தா தான் தெரியுது நம்ம ஆள் பூரா எல்லாத்தையும் கடிச்சு பிச்சு வச்சுருந்தாப்புல. சரின்ட்டு எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சிலிவடித்து எல்லாத்தையும் முடித்து வண்டியை ரெடி பண்ணி கஸ்டமர் கையில் கொடுத்தான்.
ஆஃப் பண்ணு.
அலாரன்னு எல்லாமே ஃபிட் பண்ணி. ஆனால் கஸ்டமர் என்ன சொன்னாப்புலன்னா, வண்டி ஆல்ட்ரேஷன் பேட்ரி கம்பெனியில் மாட்டியிருக்காங்க, மாட்டி ரெண்டு நாளில் ஒர்க் ஆகலை, அதை நீங்கள் பார்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். நானும் சரி விட்டுட்டு போங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்க்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் இது.
இந்த இந்த வண்டிக்கு நம்ம வயரிங்கு எல்லாமே வேலை பார்த்து எல்லாமே சரி பண்ணோம். சரி பண்ணி க கஸ்டமருக்கு பக்காவாக கொடுத்தோம். ஆனால் அவரோட ரெக்வஸ்ட் என்னென்னா, வண்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா பேட்டிங்க பேட்ரி ஆரம்பத்துலேயே வச்சுருக்காங்க. இதை பார்த்தா தெரியும், எம்சிபி போட்டு மூணு எம்சிபி போட்டு ரெண்டு பேட்டரியாக யூஸ் பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் கிடைக்கும்ட்டு. அது யூஸ் பண்ணி கஸ்டமரு போய் ஸ்டோர் ரூமில் கொடுத்து மாற்றிட்டு வந்த ரெண்டாவது நாள் அந்த ஒரு பேட்ரி வண்டியில் இருக்க பேட்ரி வேலை பார்க்கல, ஒரு பேட்ரி தான் வேலை பார்த்துருக்கு. இது என்ன கான்செப்டில் வச்சுருக்காங்கன்னா, இது மெயின் ட்ரிப்பு, மெயின் ட்ரிப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த நம்ம இந்த பேட்டரிக்கு மாற்றணுமா அந்த பேட்டரிக்கு மாற்றணுமா அப்படின்ட்டு ட்ரிப்பு வச்சு மாற்றிக்கிற மாதிரி. இப்போ நான் இதை ஒரு பேட்டரிக்கு மாற்றுறேன். வெளியே அடிஷ்னலாக சீட்டுக்குள்ளே அடிஷ்னலாக ஒரு பேட்டரி வச்சுருக்காங்க. அந்த பேட்டரிக்குரிய ட்ரிப்பு இது. அந்த ட்ரிப்பு ப்ளஸ்ஸை ஏற்றி விட்டோம்னா அதே ப்ளஸ்ஸு இங்கே வருது. இது மெயினை ஏற்றி விட்டோம்னா வண்டி இப்போ வெளியே இருக்க பேட்டரியில் அடிஷ்னலாக வச்ச பேட்டரியில் யூஸ் ஆகுது, அடிஷ்னலாக வச்சுருக்க பேட்டரியில் யூஸ் ஆகுது. அதே இது அதே மாதிரி main trip main trip off பண்ணி இந்த இதை ஆஃப் பண்ணிட்டு வண்டியோட பேட்ரி வண்டியோட பேட்டரியை போட்டு மெயின் ட்ரிப்பை ஏற்றி விட்டோம்னா இப்போ வண்டியோட பேட்ரி இந்த மாதிரி மொத்தமாக ஆஃப் ஆகிக்கிறது. சார்ஜ் போட்டு எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி பேட்டரிக்கு போடுற ட்ரிப்பை போட்டால் மட்டும் டிஸ்பிளே எதுவுமே ஒர்க் ஆகலை, வண்டி மூவ் ஆகலை. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, கம்பெனியில் கொண்டு போய் மறுபடியும் பார்த்துருக்காங்க. பார்த்து வரையில் வேலை பார்க்கல, இந்த கம்பெனியோட பேட்டரி வேலை பார்க்கல. இவங்க அடிஷ்னலாக போட்டிருக்க பேட்டரியை யூஸ் பண்ணி மட்டும் மட்டும்தான் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட நம்ம எல்லா வயரிங் வேலையும் பார்த்ததுனால என்ன கேட்டாங்கன்னா, இந்த பேட்டரியும் வேலை பார்க்குமா, அப்படி வேலை பார்க்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. வண்டி இப்போ நம்ம ஓட்டி பார்க்கையில் ஓடுது, எல்லாமே பண்ணுது. கஸ்டமருக்கு நாங்களும் டபுள் இது போட்டு பேட்டரி எல்லாமே உட்கார வச்சு பார்த்தோம்னா ஓட மாட்டேங்குது. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்டா, இந்த மூணு எம்சிபி இல்லாமல் சிங்கிள் எம்சிபி போட்டு இதை வேலை பார்க்க போகிறோம். ரெண்டாவது வயரிங் வயரிங் பார்த்தீங்கன்னா
ஒரு பேட்டரியிலேருந்து இங்கிட்டு two point five one point five போட்டிருக்காங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபோர் போட்டிருக்காங்க. இதனாலேயும் கரண்ட் மிஸ் ஆகலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எம்சிபி அறுபத்தி மூணு இதுக்கு ஆம்பியருக்கு போட்டிருக்காங்க. அறுபத்தி மூணு ஆம்பியர்ன்றம்போது இது வந்து வீட்டுக்கு ஏசி கரண்ட்டு, ஏசி கரண்டோட எம் எம்சிபி. இதை நம்ம மாற்றிட்டு டிசி கரண்ட்டு பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு வரது அறுபத்தி மூணு ஆம்பியர் போட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு தான் போட்டிருக்காங்க மெயினுக்கு. அப்போதைக்கு கிடச்சதை வச்சு போட்டிருப்பாங்க போல். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்,
எம்சிபி வந்து அறுபத்தி மூணு ஆம்பியர் போட்டிருக்காங்க. அவ்வளவு வோல்டேஜ் வருமா என்னன்னு நம்மளுக்கும் தெரியாது. இருந்தாலும் எவ்வளவு ஆம் ஆம்ஸ் வருதுன்னு செக்கப் பண்ணி பார்த்துக்குருவோம்.
வண்டி பேட்டரியோட வோல்டேஜை பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு நாற்பத்தி நாலு இருக்குது. அடிஷ்னலாக போட்டுற பேட்டரியோட வோல்டேஜ் வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி ஒம்பது வருது.
இப்போ என்ன பண்ணுறோம், இதை பற்றி நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது. இருந்தாலும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ ஏதாச்சும் ஒரு பேட்ரி லைனு வண்டியோட பேட்ரி லைன்லேயே வச்சுருவோம். ஏன்னா அதுதான் அதிக கரண்ட் வரும். அடிஷ்னலாக வைக்கிறத விட இதுதான் அதிகம். வண்டியோட பேட்ரி தான் அதிக தூரம் போகிறது, மைலேஜ் கொடுக்குறது. அதனால் இதில் ஆம்ஸ் கூட வரும் வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் அறுபத்தி ரெ அறுபத்தி மூணு போட்டிருந்துருக்கலாம். ஆன் பண்ணிட்டு இதில் செலக்ட் பண்ணிக்கிடுவான். நானூறு ஆம்ஸ் டிசி டிசியில் வச்சு எவ்வளோ ஆம்ஸ் வருதுன்னு வண்டியை ரேஸ் கொடுத்து பார்த்துருவான். வண்டி ஸ்பீடு ஸ்பீடு ஏற்றினோம்னா ஒரு ஆம்ஸு தான் வருது. மறுபடியும் விட்டுட்டு இன்னொரு ஸ்பீடு விட்டு விட்டு லோடு ஏற்றினோம்னா எவ்வளோ ஸ்பீடு ஆம்ஸ் வருதுன்னு பார்ப்போம். அதிகபட்சம் அஞ்சு ஆம்ஸு. அஞ்சு ஆம்ஸுக்கு எதுக்கு அறுபத்தி ரெண்டு எம்சிபி போட்டிருக்காங்கன்னு தெரில. இருந்தாலும் வயரிங் ஸ்டார்டிங்க்காக போட்டிருப்பாங்க போல். நம்ம ஒரு நாற்பது வரைக்கும் வாங்கி இதில் போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். எப்படி யூஸ் பண்ண போகிறோம்டா, தனித்தனியாக போடுறதெல்லாம் விட்டுட்டு சிங்கிள் ரெண்டு பேட்டரியிலேருந்து வந்து எம்சிபிக்கு போய் டபுள் சார்ட்டர் பேட்டு எம்சிபியை போட்டு இங்கே மெயினாக இசியூக்கு போகிற மாதிரி செட் பண்ணிடுவோம். டிசி எம் எம்சிபி இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ் கொடுத்துட்டோம்டா அவுட்புட்டு இன்புட்டு ரெண்டு ப்ளஸ் மைனஸ் பேட்டரியோட கொடுத்துட்டோம்னா அவுட்புட்டு நம்ம இசிஎம்முக்கு போகிற மாதிரி ரெண்டு அவுட்புட்டு. இது வந்து சென்டர் ஆஃபு. இது ஒரு பேட்டரிக்கு போகும், இது ஒரு பேட்டரிக்கு போகும். இது வந்து என்ன நடக்கும்டா, ஒரே டயத்தில் கஸ்டமர் ரெண்டு தான் ஆன் பண்ண முடியாது. இதில் வந்து நம்ம பழைய மாடலில் எப்படி கொடுத்துருந்தாங்கடா, இப்போ இது ஆனில் வச்சு இப்போ ஒரு பேட்டரி ஆனில் இருக்குது. கஸ்டமர் நினச்சி தெரியாமல் இருந்தாங்கன்னா இதையும் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணால் என்ன ஆகும், மொத்த லோடும் இங்கே கண்ட்ரோல் யூனிட்டுக்கு போகும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இது வந்து கஸ்டமர் அவர் நினச்சாலும் ரெண்டு பேட்டரி ஒரே நேரத்தில் போட முடியாது. அந்த எம்சிபி வாங்கியிருக்கோம். இது வந்து டிசி எம்சிபி, இது பூராமே ஏசி எம்சிபி டிசியில் வாங்கியிருக்கோம். இதை போட்டு நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். அது எந்த மாதிரினா, இவங்க கம்பெனியில் என்ன பண்ணியிருக்காங்கடா, ப்ளஸ்ஸை மட்டும் இங்கே பாரு, ப்ளஸ்ஸை மட்டும் கட்டாப் எடுத்திருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், மைனஸையும் கட் பண்ணி கட்டாப் எடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த பேட்ரி இந்த லைனு லைன் பூராமே வயர் வேறு வேறு இதில் இருக்குது, ஸ்கொயர் எம்எம்மில். நம்ம அதுக்கேற்றாப்புல எல்லாமே ஃபோர் வாங்கியிருக்கோம். ஆல்ட்ரேஷன் பண்ணிவிட்டு எப்படி ஓடுதுன்னு பார்ப்போம்.
மொத்தம் மூணு எம்சிபி போட்டு மூணு எம்சிபி லாஸ்ட்டு நம்ம ட்ரிப் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மெயின் லைனு கூட ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இன்புட்டு உள்ளே போகுது நம்ம ரெண்டு பேட்டரியிலேருந்து, அவுட்புட் ரிட்டன் வந்து நம்ம இதோட ஜாயிண்ட் ஆகுது. எர்த்து வந்து எப்பயும் போல தான் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு ப்ளஸ் மைனஸ் மட்டும்தான். பேட்டரியோட ப்ளஸ் மைனஸ் போய் இங்கே ஜாயிண்ட் ஆகும்போது அவுட்புட்டு வீலுக்கு போகிற three phase line three phase line உள்ளே போகுது. மற்ற ஜாக்கெட்டு நம்ம வயரிங் பண்ண ஜாக்கெட்டு பூராமே வண்டியோட சாவியில் செட்டு, மற்ற மீட்ரு, இண்டிகேட்டு இந்த இதுக்கு ஒரு லைன் உள்ளே போகுது. நம்மளுக்கு முக்கியமாக தேவை இருக்குது என்னென்னா உள்ளே போகிற ப்ளஸ்ஸு, இந்த ப்ளஸ் லைனு ஒரு லைனு, ரெண்டாவது இங்கேருந்து போகிற எல்லா லைனையும் கட் பண்ணி நம்ம ஃபோர் ஸ்கொயர் எம்எம் இந்த மாதிரி நல்லா கனமான வயர் ஒன்று போட போகிறோம்.
டபுள் அண்டு எம்சிபி போட்டிருக்கோம். இது எப்படின்னா, இது செப்பரேட்டாக போடுற பேட்ரி, பேட்ரியிலேருந்து ப்ளஸ்ஸு மைனஸு ஒன் சைடு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உள்ள நம்ம வண்டியோட பேட்ரி லைனு எங்கே இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியோட பேட்ரி நம்ம ப்ளஸ்ஸு எந்த சைடு கொடுத்துருக்கோமோ அதே ப்ளஸ்ஸு மேலேயும் கொடுத்து வண்டியோட பேட்டரி லைனையும் கொடுத்துட்டோம். அதே மாதிரி ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் வண்டியோட இன்புட்டு பேட்டரியிலேருந்து டேரெக்டாக கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு அவுட்புட்டு அவுட்புட்டு பார்த்தீங்கன்னா வயருக்கு போய் ஜாயிண்ட் ஆகுற இடம் அவுட்புட்டு.
மேலே அவுட்புட்டு வெளியே கொடுத்துருக்கோம். எந்த சைடு ப்ளஸ்ஸு கொடுத்தோமோ அதே சைடு ப்ளஸ்ஸு கொடுத்து போட்டிருக்கோம். வண்டி எப்படி ஓடுதுன்னு செக்அப் பண்ணி பார்த்துருவோம். இப்போ செப்பரேட்டாக போட்ட பேட்டரிக்கு ஒன்று ஒன்றை போட்டால் வண்டியை ஆன் பண்ணுறேன். இப்போ நம்ம அதுக்கப்புறம் அவங்க போட்ட ஆல்ட்ரேஷன் பேட்டரியில் வந்து நாலு பாயிண்ட் சார்ஜ் இருக்குது. வேகம் எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். ஐம்பத்தி மூணு வரைக்கும் போகுது. இப்போ இங்கே எம்சிபியில் நம்ம இங்கே ஆஃப் பண்ணாலும் வண்டி ஆஃப் ஆயிரும். அதிக லோடு கொடுத்தாலும் இது ட்ரிப் ஆயிரும். அதே மாதிரி சாவி ஆஃப் பண்ணிக்கிடுவோம். இது ரெண்டாவது பேட்ரி. இது வண்டியோட பேட்ரி. வண்டியோட பேட்டரிக்கு போட்டிருக்கோம். ஆன் பண்ணியிருக்கோம். சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது, கையில் இருக்குது ஃபுல்லாக. ரேஸ் எவ்வளோ ஆகுதுன்னு பார்ப்போம். வண்டியோட பேட்டரி பார்த்தீங்கன்னா அறுபது வரைக்கும் கூட போகும். அறுபது ஸ்பீடு வரைக்கும் ஓடுது. நம்ம இது ஃபுல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். இதில் என்ன மேட்ருண்டா, ரெண்டு பேட்டரியும் ஒரே டயத்தில் கஸ்டமர் வந்து யூஸ் பண்ண முடியாது. மொதல் போட்டிருந்ததில் ரெண்டு பேட்டரி ஒரே டயத்தில் யூஸ் பண்ணுறதுனால கண்ட்ரோலு ஏதாச்சும் இப்போ ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டையும் ஒரே டயத்தில் யூஸ் பண்ண முடியாது, தனித்தனியாக தான் யூஸ் பண்ண முடியும். சார்ஜ் போடுறது எப்படின்னா, இப்போ நீங்கள் சா ஆஃபில் இருக்கும்போது சார்ஜ் போடுவீங்க, இங்கே ஆஃபில் இருக்கும்போது சார்ஜ் போடுவீங்க. ஃபஸ்ட்டு பேட்டரிக்கு நீங்கள் சார்ஜை குத்திட்டு ஃபஸ்ட்டு பேட்டரிக்கு மொதல் போட்டு ஃபுல் பண்ணிக்கிற வேண்டியதுதான். அதே மாதிரி ஃபஸ்ட்டு பேட்டரி ஃபுல்லாகிருச்சா செகண்ட் செகண்ட் பேட்டரிக்கு போட்டு ஃபுல் பண்ணிக்கிற வேண்டியதுதான். நீ வண்டியில் மாட்டிட்டு மொதல் இருந்த இந்த வயரிங் இதை பூராமே டேப் அடிச்சுட்டு உள்ளே கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆம்ஸ் எதுவும் மாறுபடுதான்னு பார்க்கணும். ஏன்னா நம்ம டபுள் பேட்டரியோட லைன் போட்டிருக்கோம். இந்த எம்சிபி கரெக்டாக இல்லையான்னு பார்க்குறதுக்காக ப்ளஸ்ஸில் போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிடுவோம். ப்ளஸ்ஸில் போட்டு வண்டியோட பேட்டரியிலே போட்டுக்கிடுவோம். இங்கே ஆம்ஸை பார்ப்போம். நாலு அஞ்சு வரைக்கும் அதே அஞ்சு அதே மாதிரி தான் வேலை பார்க்குது. ஆஃபில் வச்சுட்டு ஆஃபில் வச்சு ஆம்ஸ் வரல, ஜீரோ பாயிண்ட் ஃபோர் வருது நார்மலாக. ஃபஸ்ட்டு பேட்டரியில் போட்டு அதே மாதிரி வண்டியை த்ராட்டில் கொடுத்து பார்ப்போம். ரெண்டுமே ஒரே ஆம்ஸு தான். இதில் முக்கியமான மேட்ரு என்னென்னா, நம்ம வண்டிக்கு போகிற லைனு அதில் வந்து வெறும் வயரை கொடுத்துருந்தாங்க. நம்ம எல்லாத்தையும் சால்ட்ரிங் பண்ணி நம்ம எம்சிபியில் சொருகிற இடத்துல பூராத்தையும் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் பண்ணி பூரா வயருமே சிலிவு போட்டு பக்காவாக வச்சுருக்கு.
வயர் ஒட்டாது. பார்த்தீங்கன்னா தெரியும், பூராமே சால்ட்ரிங் வச்சு போட்டதுனால கரண்ட் வந்து மிஸ் ஆகாது.
எட்டு ஹவர் நம்ம மிஷினில் நின்று வேலை செய்கிற அந்த ஒரு நாள் கூலி தான் சார் அந்த ஆயிரம் ரூபாய். அவங்க நினச்சி பார்க்கணும். ஒரு நாள் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல நின்று நம்ம மிஷினை வந்து எட்டு ஹவர் ஓட்டினாலும் அந்த ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் கூலியாக நம்ம வாங்குறோம். அவங்க அதை நினச்சி நம்ம.
நம்ம நீட்டாக மாட்டி முடிச்சாச்சு. நீட்டாக முடிச்சு சீட்டுக்குள்ளே இன்னொரு பேட்ரி எக்ஸ்ட்ரா பேட்ரி போட்டு மைலேஜ் டபுள் மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வண்டியோட பேட்ரி வண்டியோட பேட்டரியை போட்டு போட்டோம்னா சார்ஜிங்கு சார்ஜிங்கு நம்ம போட்டு பார்த்துட்டோம், ஃபுல்லாக இருக்குது. ரேஸ் கொடுத்து பார்ப்போம், எல்லாமே ஓகே. ரெண்டாவது ட்ரிப்பு சாவி ஆஃப் பண்ணிட்டு ட்ரிப்பு செகண்ட் பேட்டரி போட்டிருக்கான். மறுபடியும் சாவி ஆஃப் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. சார்ஜிங் போட்டனால ஒரு பாயிண்ட் ஏறி இருக்குது. ஓகே, எலக்ட்ரிக் வண்டியில் இன்னும் ஏதாச்சும் குறை நிறைய ஏதாச்சும் வேறு மாற்றி அமைக்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஃப்ரெண்டு தான் வண்டியை கொண்டு வர சொல்லி மறுபடியும் பார்த்துருவோம். எலக்ட்ரிக் வண்டியை பற்றி நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. இதில் நம்ம எனக்கு தெரிஞ்ச ஓரளவு எலக்ட்ரிஷியன் வேலையெல்லாம் பார்த்து இன்னொரு பேட்டரியை ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். இது எப்படின்னா ஒரு ரெண்டு நாள் நல்லா ஓட்டி பார்த்துட்டு ரெண்டு பேட்டரிலையும் கரெக்டாக ஓடுதான்னு பார்த்துட்டு கஸ்டமர்கிட்ட ஒப்படைப்போம். பாய்.